தேசிய நெடுஞ்சாலையில் பொறுப்பில்லாம இளைஞர்கள் பைக் வீலிங் செஞ்ச வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ஹோசூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் கர்நாடகா பதிவு எண்ணுடன் வந்த 2 பைக்குகளில் 4 இளைஞர்கள் சாகசத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் கிருஷ்ணகிரியில் பைக் சாகசத்தில் ஈடுபட்ட 18 பேரிடம் போலீசார் ரூபாய் 70,000 அபராதம் வசூலித்திருந்தனர். இந்த சூழலில் தற்போது வீலிங் செய்த இளைஞர்களால் பிற வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
கேரளாவில் பைக்கில் ட்ரிபிள்ஸ் போகும்போது விபத்தில் சிக்கி ஒருவர் தூக்கி வீசப்படுற காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
கேரள மாநிலம் கொல்லத்தில் இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து சென்ற நபர் சாலையில் இழுத்துச் செல்லப்பட்டு தூக்கி வீசப்பட்டார். இருசக்கர வாகனத்தில் விதிமுறைகளை மீறி 3 பேர் அதிவேகமாக சென்றனர். அப்போது வளைவில் மற்றொரு இருசக்கர வாகனத்தை முந்திச் சென்றபோது பின்னால் அமர்ந்திருந்த நபர் கீழே விழுந்து இழுத்துச் செல்லப்பட்டு பின்னர் தலைகீழாக தூக்கி வீசப்பட்டார். மகாராஷ்டிர மாநிலத்தில் டாண்டு பகுதியில் இருந்து புனே நோக்கி புறப்பட்ட ரயிலின் மூன்றாவது பெட்டியில் சிறிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ ரயில் பெட்டியின் கழிப்பறை வரை பரவிய நிலையில் கழிப்பறைக்குள் பயணி ஒருவர் சிக்கிக் கொண்ட நிலையில் அவரை சக பயணிகள் கதவை உடைத்து பத்திரமாக வைத்துள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் ஷார்ட் சர்க்கியூட் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
Even at the cost of stopping.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி.
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.